Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கன்னட திரைப்பட நடிகர் தர்ஷன் கொலை வழக்கில் தற்போது சிறையில் இருக்கிறார். தமது காதலியான நடிகை பவித்ராவை பற்றி சர்ச்சைக்குரிய கருத்துக்களை சமூக வலைதளத்தில் பதிவிட்ட ரசிகர் ரேணுகா சுவாமியை கொலை செய்த வழக்கில் தர்ஷன் மற்றும் அவரது மேலாளர் நாகராஜ், பவித்ரா உள்பட பதினேழு பேர் கைது செய்யப்பட்டனர். சிறையில் தர்ஷன் சொகுசு வசதிகளுடன் ஜாலியாக இருப்பதாக புகார்கள் எழுந்தன. அதை உறுதிப்படுத்தும் வகையில் போட்டோ வெளியானது. தனது மேனேஜர் உள்ளிட்டோருடன் கையில் டீ கப், சிகரெட்டுடன் தர்ஷன் ஹாயாக உட்கார்ந்திருக்கும் போட்டோ சர்ச்சையை கிளப்பியது. சிறையிலிருந்து அவர் வீடியோ காலில் பேசும் வீடியோவும் வெளியானது. சொகுசு வசதிகள் செய்து கொடுத்ததாக எஸ்பிக்கள், வார்டன்கள், உதவி ஜெயிலர்கள் என ஒன்பது பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். நடிகர் தர்ஷனுக்கு சிறையில் ராஜ உபச்சாரம் கிடைத்ததில் கர்நாடக துணை முதல்வர் சிவக்குமாருக்கு பங்கிருப்பதாக பாஜக குற்றம் சாட்டியுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் அசோகா கூறும்போது, நடிகர் தர்ஷனின் உதவியாளர் தமது வீட்டுக்கு வந்து உதவி கேட்டதாக துணை முதல்வர் சிவக்குமார் ஏற்கனவே கூறியிருந்தார். ஐந்து நாட்களுக்கு முன்புதான் சிறையில் சோதனை நடத்தப்பட்டு ஐந்து செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அப்படி இருக்கும்போது இப்போது தர்ஷனுக்கு செல்போன் எப்படி கிடைத்திருக்கும்? கர்நாடகாவில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது. சிறையில் நடக்கும் சம்பவங்களே இதற்கு சாட்சி. அரசு இதற்கு விளக்கமளிக்க வேண்டும் என்றார்.